தம்பியெல்லாம் விரைந்து வாங்க போ.
மீனாட்சிபுரம் அண்ணப்பன் வரல, 5 நிமிஷம் எவ்வளவு ஆச்சு?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
எங்க புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தனது அறிமுக களத்திலே சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தி வீரன் துணையோடு PRT அன்பு தினேஷ் அம்பலம் அவரது வீர காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வடிவாசலனை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த.